ஊரறியாமல் உறவறியாமல் யார் வர சொன்னார் காட்டுக்குள்ளே. இடைப்பட்ட காலத்தில் ஒரு பெண்ணால் மனசு ரொம்ப பாதிக்கப்பட்டு வேதனை அடைந்திருக்கும்.
ஆமாம் சாமி.
அதில் வாழவா வேண்டாமாங்கிற முடிவுகளும் எண்ணங்களும் ரொம்ப கண்ணீர் வடிச்சிருப்பேன். உண்மையா?
ஆமாம்
இப்போ நீ கடன் பட்டு இருக்கக்கூடிய நிலையிலிருந்து உன்னைய காப்பாற்றி நல்ல உயர்வை தந்தால் போதுமா? வேறு என்ன வேணும்?
சாமி. இருக்கிற வீட்டில் அந்த வீட்டுனால தான் ரொம்ப கடன் பிரச்சனையாக இருக்குது சாமி. அது என்னன்னு ரீசன் என்னன்னு கண்டுபிடிக்கணும்.
அந்த வீட்டுக்குள்ளே செல்வத்தை வர வைக்க, அதுக்காக வீட்டை விட்டு வெளியே போகணும் அல்லது வீட்டை வித்துறணும்னு நினச்சேன்னா என்கிட்ட நீ வரக்கூடாது.
ஆமாம் சார். ஆமாம்.
காலை வந்துட்டு வா, கண்ணை முடிக்கா.
இல்லை சார். ஆ
அப்பா இந்தா மகனே, பணம் வந்து கொண்டே இருக்கும்.
சரிங்க சார்.
அந்த வீட்டுக்கு உனக்கு நிம்மதியும் கிடைக்கும்.
சரிங்க சார்.
என்ன, உன்னுடைய உடலில் ஒரு பக்கத்து கழுத்தில் இருந்து ஒன் சைடு நரம்புகள் பாதிக்கப்பட்டதாக நீ கற்பனை செய்து கொண்டிருக்கிறாய்.
ஆமாம் சார்.
அதில் வலியும் வேதனையும் கை உதறலும் உனக்கு ஏற்படும்.
ஆமாம் சார்.
அதெல்லாம் நீக்கி வெற்றியாக்கியாச்சு.
சரிங்க சார்.
இந்தா சந்தோஷமாரு, ஆயுஷ் பலமாறு, வயிறார சாப்பிட்டு போ மகனே. சந்தோஷம்.